Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Karuvepilai chutney எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நிறைய வகையான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இளநரைக்கு அது வந்து டெய்லி ஒரு கொத்து சாப்பிட்டா ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வெள்ளை முடி கூட இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து கல்லீரல் ப்ராப்ளம் நிறைய எது ஏதோ பிரச்சனைக்கெலாம் இது வந்து ரொம்ப நல்லது. கட்டாயம் நீங்களும் இந்த கருவேப்பிலை சட்னியை ட்ரை பண்ணுங்கள். அதாவது சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை சட்னி நல்லா இருக்காதுன்னு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு வெறும் சாதத்திலே பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போது நான் வந்து இந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கொத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம், நாலு அஞ்சு பேர். ஏன்னா கொஞ்சம் அதிகமான அளவுல நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது வாரத்துக்கு ரெண்டு டைம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவே நமக்கு போதுமானது. இப்போ இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா அலசிட்டு அந்த இலைகள் மட்டும் உருவி வச்சுருக்கேன். இது வந்து அளந்துக்கிறேன். ஏன்னா எவ்வளோ அளவுன்னு கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால வந்து இந்த மெஷரிங் கப் இருக்கு இல்லையா, இரநூறு எம்எல் அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மீதி உள்ளதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ஒரு கப் அளவுலேயே வந்து நம்ம நாலு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா இதுலேயே நிறைய கருவேப்பிலை இருக்குது, நிறைய வகையான சத்து இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அது சூடானோடனே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து மிதமான அனல் வச்சுட்டு அந்த உளுந்தம்பருப்பு நிறம் மாறணும், அந்த அளவுக்கு வறு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாறு வரமிளகாய் போட்டுக்கோங்க. இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த வரமிளகாய் முழுசாக போட்டிங்கன்னா திடீர்னு வெடிக்கும். நல்லா கரண்டி தூக்கி வீசிட்டுலாம் ஓடி இருக்கேன். அதனால கொஞ்சம் கிள்ளி விட்டு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி இது கூட சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறிடும். இந்த வரமிளகாவும் மிதமான அனல் வச்சுட்டு வறுத்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். வெங்காயம் வந்து பூண்டு இதெல்லாம் ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக அந்த ஃப்ளேவர் இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை லைட்டாக நல்லா உப்பு தண்ணியில் அலசிட்டு, அதாவது உங்களுக்கு மரம் இருந்தால் அதை இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் உப்பு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் உதறி எடுத்து இந்த மாதிரி உருவிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு சுருளை வதக்கக்கூடாது. அது பாருங்கள் நான் காட்டுறேன். சும்மா ஒரு முப்பது செகண்ட் அந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். அப்படியே அந்த பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்கட்டும்.
ஏன்னா அதோட சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த அளவு வதக்குனிங்கன்னா போதும். இப்போது தேங்காய் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதாவது அளவுகள் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேங்காவில் கால் மூடி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். துருவியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், நான் வீடியோக்காக மட்டும் காட்டியிருக்கேன். சும்மா லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும், அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் சட்னி எந்த வகையான சட்னினாலும் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். சூடாக அரைக்கும்போது சட்னி வந்து டேஸ்ட் அப்படியே மாறி போயிட்டு இருக்கும். அதனால நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது, ஏன்னா கருவேப்பிலை வந்து நல்லா நிறையா மாதிரி தெரியும். அந்த கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் தான் நமக்கு அளவு தெரியும். அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா எந்த அளவு இருந்தது, இப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போது இதுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து துவையல் மாதிரி நீங்கள் சாதத்துலேயும் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது வந்து துவையல் பதத்துக்கு அரைச்சிருக்கேன். இது வந்து அப்படியே சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நிஜமாலுமே எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை, சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து இட்லி தோசைக்கு தான் இந்த சட்னி அரைச்சிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் கலக்க போகிறேன். அந்த மிக்சி ஜார்லேயே நல்லா அலசிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்புலாம் செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் சூடானோடனே கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிப்பு இது கூட சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை வந்து நமக்கு எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இது கட்டாயம் இந்த சட்னி கருவேப்பிலை சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த கருவேப்பிலை சட்னிக்கு ஒரு லைக் கொடுங்க. நல்லா சூடான இட்லியோட இதை வச்சு சாப்பிடும்போது எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னு கணக்கு தெரியாது. Thank you.